ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விஷ்ணு கார்ஸில் சூப்பரான வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். Maruti Suzuki Alto K ten. இந்த கார் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான கண்டிஷன். வண்டி அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒரிஜினல் பெயிண்டில் நல்லா தெளிவான காருங்க. வண்டியில் எதுவுமே குறைய இருக்காது. பின்னாடி ஒரு டோரில் மட்டும் சின்ன டென்ட் இருக்குது, குட்டியாக இருக்கும். அது நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாதுங்க. வண்டி நீட்டான வண்டி. இந்த ஒரு டென்ட்டு மட்டும் இருக்கும். நாலு டயருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரில் வேறு எதுவும் பெருசாக குறைய எதுவுமே கிடையாதுங்க. அந்த ஒரே ஒரு சின்ன டென்ட்டு மட்டும்தான். வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பியூர் பெட்ரோலே ஓடிட்டுருக்க வண்டி. கே சீரிஸ் இன்ஜின்னு. மைலேஜும் உங்களுக்கு டுவெண்ட்டி கேரண்டியாக வரும். இன்ஜின் நாய்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி சஸ்பென்ஷன், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ஒரு ரெஸ்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. வண்டி நீட்டான வண்டி. இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பவர் விண்டோ இருக்குது, ஏசி, power steering இருக்குது. அது போக Pioneer system போட்டிருக்காங்க. இந்த கார் பார்த்திங்கன்னா model two thousand eleven almost கடைசியாக வந்துடும். பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு சவுண்டு அது இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நீட்டாக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே ஓஇ சீட் கவர்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பெரிய பூட் ஸ்பேஸு, பூட் ஸ்பேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆல்டோவோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த காருக்கு இன்ஜின் கேரண்டி கொடுக்கலாம். இன்ஜின் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். கார் கண்டிஷன் ரொம்ப பர்ஃபெக்ட்டுங்க. வண்டி நேரில் வந்து செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும். வண்டி அவுட்லுக் எல்லாம் ரொம்ப கிளாஸியாக இருக்கும். இதை லோட் லைட்டில் எடுத்தங்காட்டி உங்களுக்கு அந்த கிளாஸி தெரில. வண்டி புது வண்டி எப்படி இருக்குமோ அதே சேம் கண்டிஷன் தான். ரேட்டு கம்மி தான், ரெண்டு லட்சத்தி ஆறாயிரரூவா தாங்க. இந்த கார் ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தபுளான கார். டூ தௌசண்ட் லெவன். நீங்கள் வெளியே எங்கே வேணால் ரேட்டு கம்பேர் பண்ணுங்கள், என்கிட்ட பெஸ்ட்டாகவே இருக்கும். நேரில் வாங்க. இது office address, contact number, WhatsApp மட்டும்தான்.